வணக்கம். இது அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கேபிஒய் பாலா அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். கேபிஒய் பாலா அவர்களின் சர்ச்சை நாளுக்கு நாள் அதிகமாகவே இருக்கிறது. என்னவென்று பார்த்தீங்கன்னா, கேபிஒய் பாலா அவர்கள் நிறைய உதவிகளை தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருக்கிறார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா, ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுப்பது, சில இளைஞர்களுக்கு ஸ்கூட்டர் வாங்கி கொடுப்பது, பைக்கு, அப்புறம் சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக சிறிய வீடுகள் கட்டி கொடுப்பது, இது போன்ற இலவசமாக ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளை செய்து கொண்டு வருகிறார் பாலா அவர்கள். யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீங்களே பார்க்கலாம், இவர் தான். இவர் இவரை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, பத்திரிகையாளர் கேபிஒய் பாலா அவர்களுக்கு எங்கிருந்து பணம் வருகிறது, அவருக்கு சம்பளம் என்ன, அவர்களின் சம்பளத்தின் மீறிதான் கேபிஒய் பாலா அவர்கள் உதவி உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு பத்திரிகையாளர்கள் எல்லோரும், மூத்த பத்திரிகையாளர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களை போன்ற நபர்கள் மிக ஆபத்தானவர்கள். ஏன் என்று சொன்னால், இவர்கள் வெளிநாட்டவர்கள் பணம் கொடுத்து இவர்களை பாலா அவர்களை இயக்குகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் இந்த வெளிநாட்டவர்கள் பாலா என்ன செய்யினாலும் தமிழக மக்கள் கேட்பார்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தவுடன் பாலா அவர்கள் பாலா அவர்களை வைத்து அவர்கள் காய்களை நகர்த்துவார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இது உண்மையும் கூட. பாலா அவர்கள் நிறைய புரோகிராம் செய்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போயிட்டு புரோகிராம் செய்கிறாங்க, உள்நாட்டிலே புரோகிராம் செய்கிறாங்க. அவருக்கு கண்டிப்பாக வருமானம் வருது. அவருக்கு ஒரு கூடுதலாக ஒரு மாசத்துக்கு இரண்டு லட்சம் இல்லது மூன்று லட்சம் சம்பாதிப்பதை கூட வச்சுக்கோமே. ஆனா ஒரு வீடு கட்டுவதற்கு எவ்வளவு செலவாகும், ஒரு ஆம்புலன்ஸ் வாங்குவதற்கு எவ்வளவு செலவாகும்? ஒருத்தர் ஒருத்தருக்கு பத்தாயிரம் இருபதாயிரம்னு கொடுக்குறாரு. இது எப்படி சாத்தியம்? கண்டிப்பாக எங்களை போன்றவர்களுக்கும் இது போல சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்யுது.
ஒரு அடிப்படை ஆதாரத்துடன் இந்த பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பாக இது போன்றுதான் ஆந்திராவில் ஒரு இளைஞன் இப்படி செஞ்சுதான் ஒரு பிரச்சனையில மாட்டினான். அது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதே காப்பியை தான் இங்க தமிழ்நாட்டில் இந்த கே பி ஒய் பாலா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இதே பாணியை வடநாட்டில் ஒருவன் செய்தான், அவனும் பிடிபட்டான். இதே பாணியை ஏன் நேபாளத்துல செஞ்சு இப்ப அந்த கவர்மெண்டே வந்து பாத்தீங்கன்னா மக்களால் அடிக்கப்பட்டு உதைக்கப்பட்டு இன்று கவர்மெண்டே மாறி இருக்கு நேபாளத்துல. இதை போல சொல்லிக்கிட்டே போலாம். அந்த வழி தோன்றலில் தான் தமிழ்நாட்டில் இன்று பாலா அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இவர் உதவி செய்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கோடிக்கு மேல் இருக்கும். ஏன்னா இவரு இப்பதான் சமீபத்துல தான் ஃபீல்டுக்கு வந்தார். ஐம்பது கோடி கிட்டத்தட்ட இவர் வந்து நலத்திட்ட உதவிகளை செய்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. அப்ப ஐம்பது கோடி இவருக்கு எப்படி வந்தது குறுகிய நாளில்? கண்டிப்பாக ஐம்பது கோடி இவர் உதவி செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்படி ஐம்பது கோடி இவர் செலவு செய்திருந்தால் இவர் குறுக்கு வழியில் தான் செய்திருக்க வேண்டும். குறுக்கு வழியில் தான் பணம் கிடைத்திருக்க வேண்டும். யாரோ ஒருவர் இருட்டு பணத்தை, திருட்டு பணத்தை இவர் வெள்ளையாக்குறார். இதுதான் உண்மை. ஏன்னா யாரோ ஒருத்தவன் திருடி வச்சிருக்கிறான், அந்த பணத்தை இவர் மூலமா கொடுத்து அவங்க வெள்ளையாக்குறாங்க. கொஞ்சம் செலவு செய்யுங்க, மீதிலாம் கொடுங்க அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு வேலையை தான் செய்யறாரு. பாலா அவர்கள் வந்து நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. நான் வந்து கை இது என்னது கைக்கூலி அல்ல, நான் ஒரு தினக்கூலி. அதைத்தான் அவங்களும் சொல்றாங்க. நீங்க நல்லா சம்பாதிங்க, நல்லா இருங்கன்னு தான் சொல்றாங்க. உங்களை வந்து தவறா சொல்லலை. ஏன்னா இப்படி திட்டமிட்டபடி யாரோ உன்னை மாட்டி விட நினைக்கிறான். அவன் வலையில நீ சிக்கிவிடக்கூடாது. நீ ஏனென்றால் நீ ஒரு தமிழன். தமிழ் மண் வந்து ஒரு அறிவார்ந்த மண்ணு. பாலா அவர்கள் வந்து யார் கையிலும் சிக்கிவிடக் கூடாது. பின்பு அவன் தப்பித்து விடுவான், நீ தான் மாட்டிக்கணும். பாலா அவர்களே ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ஒண்ணு சொல்றாங்கன்னா நீங்க ஆலோசிங்க, ஆலோசிச்சு பாருங்க. பாத்தீங்கன்னா நாளைக்கு உன்னை இயக்கிறவன் நாளைக்கு அவன் ஓடிடுவான்.
நீ தான் மாட்டிக்கணும். நீங்க உங்க குடும்பம் தான் தெருவுல நிற்கும். நீங்க தான் சிறைக்கு போகணும். புரியுதுங்களா? நீங்க சம்பாரிங்க. இப்ப ஒரு லட்சம் சம்பாதிக்கிறீங்கன்னா அதுல ஐம்பதாயிரத்தை நீங்க வச்சுக்கிட்டு ஐம்பதாயிரத்தை செலவு பண்ணுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனா இதே நீங்க ஐம்பதாயிரம் தான் சம்பாதிக்கிறீங்க, வேணா அஞ்சு கோடி செலவு பண்றீங்க. எப்படி எப்படி வருது காசு? மக்கள் கேட்பாங்க தானே, மக்கள் கேட்பாங்க தானே. இது வந்து நாளைக்கு வந்து அரசாங்கம், அரசு இதை கண்காணித்து கவனித்து உனக்கு எப்படிப்பா இப்படி பணம் வந்ததுன்னு கேட்டா நாளைக்கு நீ தான் சிறைக்கு செல்ல வேண்டும், நீ தான் மாட்டிக்குவ. அன்னைக்கு யாரும் வந்து நிக்க மாட்டாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கணும் பாலா அவர்களே. இன்னொன்னு பார்த்தா அவர் என்ன சொல்றாருன்னா, யாருங்க இந்த காலத்துல வந்து காசு கொடுக்குறா? நான் வந்து ஒரு கார் வாங்கியிருப்பேன், இல்லைன்னா மாடி கட்டியிருந்தா கண்டிப்பா யாரும் கேள்வி கேட்டிருப்பாங்க, கேட்டிருக்க மாட்டாங்க. நீ ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுற அளவுக்கு இன்னும் நீங்க சம்பாதிக்கல. இதுதான் உண்மையும் கூட. நீங்க ஒரு கோடி ரூபாய்க்கு சம்பாதிக்கிற அளவுக்கு நீங்க இன்னும் சம்பாதிக்கல, வீடு கட்டுற அளவுக்கு கார் வாங்குற அளவுக்கு இன்னும் நீங்க சம்பாதிக்கல. உங்க கூட புரோகிராம் பண்றவங்களாம் பாத்தீங்கன்னா மதுரை அண்ணன் மதுரை முத்து, அறந்தாங்கி நிஷா அவர்கள், இன்னும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய ப்ரோக்ராம் பண்றாங்க. இந்த ராமர்லாம் இருக்காரு, ராமர் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களால ஒரு படி கூட முன்னேற முடியல. வீடு கட்டியிருக்காங்க, காரு வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களை மாதிரி விலை உயர்ந்த காரு வாங்க முடியல, ஒரு வீடு அவங்களால சொந்தமா வாங்க முடியல. இப்பதான் அறந்தாங்கிய நிஷா அவர்கள் வந்து நிறைய உதவிகள்லாம் செய்யறாங்க. ஏன்னா அவங்களால ஒரு வீடு வாங்க முடியல. இப்பதான் இடையில சென்னையில ஒரு வீடு வாங்கியிருக்கிறதா அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை போல இவங்களாலலாம் இவங்களும் ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க, ப்ரோக்ராமு அது இதுன்னு. ஏன்னா இவங்களாலலாம் முடியல, உங்களால மட்டும் எப்படி முடியுது? அப்ப இது ஏதோ ஒரு வழியில குறுக்கு வழியில பணம் வருது தானே உங்களுக்கு. அதுதான் அவங்களும் சொல்றாங்க. இந்த குறுக்கு வழியில வர பணத்தை மக்களிடமே கொண்டு செல்றங்க, இது பெரிய தவறு. நீங்க பத்து ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா அஞ்சு ரூபா செலவு பண்ணுங்க, தவறு இல்லை. ஆனா எவனோ ஒருவன் உங்களை பகடக்காயா ஆக்குறான், அந்த காய் போயிட்டு பள்ளத்துல வீந்துற போது மாட்டிக்க போறங்க, உஷாரா இருங்க பாலா அப்படின்னு தான் சொல்ல வராங்க. நீங்க அதை வந்து புரிஞ்சுக்கணும். வந்து பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் சர்ச்சை. ஆம்புலன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இவர் கொடுத்த ஆம்புலன்ஸ்ல எந்த நம்பர் பிளேட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இல்ல. பொய்யான தகவலை, பொய்யான நம்பர் பிளேட் மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. இது ஒருவர் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா எல்லாமே அதை தான் சொல்றாங்க. இது உண்மை, இது கண்டுபிடிக்கப்பட்டது, இது ஆதாரபூர்வமாக கண்டுபிடிச்சிட்டாங்க. எந்த நம்பர் பிளேட்டுமே இவர் பேர்ல இல்லை, இது ஒரிஜினலான நம்பர் பிளேட்டும் இல்லை. ஏன்னா இது ஆம்புலன்ஸா இருக்கிறதால போலீஸ் இத கண்டுக்கிறதும் இல்ல. ஏன்னா ஆம்புலன்ஸ் தானே, மக்களை உயிர் காக்கும் வண்டி இல்லையா? அதனால இந்த போலீஸ் வந்து இத வந்து சரிவர கண்டுக்க அ கண்டுபிடிக்க மாட்டாங்க, கண்டுக்கவும் மாட்டாங்க. சரி போகட்டும் வரட்டும்னு விட்டுருவாங்க. அதனால இவர் வந்து திருட்டு வண்டியா இது? சந்தேகம் எழும்ல. நம்பர் பிளேட்டு கண்டிப்பா கரெக்டா இருந்ததுன்னா ஓகே. இல்ல நீங்க வண்டி வாங்கி குடுக்குறீங்க, உங்க பேர்ல இருக்குது அப்படின்னாலும் ஓகே. வேணா அது வண்டி வந்து யார் பேர்லயே இருக்குது. நீங்க சொல்றது என்ன சொல்றீங்க? நான் சம்பாரிச்ச பணம், நான் சம்பாரிச்ச பணம்னு சொல்றீங்க. ரைட்டு, நீங்க சம்பாரிச்ச பணம் தான், யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனா அது உங்க பேர்ல இல்ல வண்டி இருக்கணும். நம்பர் பிளேட் கரெக்டா இருக்கணுமா இல்லையா? நீங்க சொல்றீங்க சின்ன மிஸ்டேக் டீ. இது ரொம்ப க- க- அஹ் இது டீ வந்து சின்ன மிஸ்டேக்லாம் கிடையாது பாலா. இது உன்னை எங்கேயோ கொண்டுட்டு போயிட்டு விட்டுடும். இதுதான் உண்மையும் கூட. நீங்க ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு கதறீங்க, எவ்வளவு வன்மம், எவ்வளவு வன்மம். வன்மம் எல்லாம் கிடையாது, சரியா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் உதவி செய்யறாங்க, நீங்க மட்டும் கிடையாது, நிறைய பேர் உதவி செய்யறாங்க. இப்ப நடிகர் சூர்யாலாம் எடுத்துக்கோங்க, அவங்க ஒரு ட்ரஸ்ட் வச்சு மக்களை ஆழமா படிக்க வைக்கிறாங்க. அவங்க ட்ரஸ்ட்ல எத்தனையோ பேர் என்ஜினியர், டாக்டர், பைலட்டு, கப்பல் துறைமுகம் நிறைய பேர் படிச்சு வேலையில் இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நடிகர் விஷால், நடிகர் சங்க தலைவர் விஷால், அவரு வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சு அவரு வந்து மக்களை வந்து நிறைய பேர்த்த படிக்க வச்சுட்டு இருக்காரு. ஆனாலும் அது சரிவர வெளியே வரல, நிறைய பேர்த்த படிக்க வச்சிருக்கிறாரு, படிக்க வச்சிட்டு இருக்காங்க. ஏன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இலவச பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருக்காரு, எல்லாம் கொடுத்துருக்காரு. அவர் சொந்த பணம், அவரு ட்ரஸ்ட் வச்சு நடத்திட்டு இருக்காரு. ஆனால் நீங்க அந்த அளவுக்கு இன்னும் சம்பாதிக்கல. அங்க சொல்ல வர்றதே அப்படிதான். நீங்க அந்த அளவுக்கு இன்னும் சம்பாதிக்கல, உங்களுக்கு ஏது பணம்? இந்த அளவுக்கு செய்யறதுக்கு உங்களுக்கு ஏது பணம்? ஏங்க, ஒரு வீடு கட்டுறதுக்கே ஒரு சாதாரண மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா மாசம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பாதிக்கிறான். அவன் ஒரு வீடு கட்டணும்னாவே அவனை வந்து குடும்பத்தை தாண்டி அவனால வீடு கட்டுறதுக்கு நாக்கு தள்ளுது. ஆனாலும் நீங்க ஒரு இலவச மருத்துவமனை நான் கட்டுறேன், அந்த கட்டமைப்பு வசதி வந்து எத்தனை கோடி ஆகும் அது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க சம்பாரிச்சு அந்த பணத்துல தான் கட்டினீங்கன்னா கண்டிப்பா உனக்கு தெரியும் எவ்வளவு கஷ்டம்னு. ஆனா எவனோ ஒருவன் கொடுக்கும் பணத்துல நீங்க கட்டுறீங்கல்ல, அதனால அதனுடைய கஷ்டம் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவன் வந்து உங்களை வந்து பகடக்காயா ஆக்குறான். இலவச மருத்துவமனை கட்டுவதில் ஒன்றும் தவறில்லை. இலவச மருத்துவமனை தமிழ்நாட்டில் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் எத்தனை ஹாஸ்பிட்டல் இருக்கு தெரியுமா?
வல்லரசு நாடுகளாலாம் செய்ய முடியாததெல்லாம் நம்ம தமிழ்நாடு அரசு இலவச மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்றுட்டு போறாங்க. நீங்க மட்டும் இலவச மருத்துவமனைங்க யாரும் வந்து இங்க மருத்துவம் வேணும் வேணும்னு அலையல. எல்லாமே அரசு மருத்துவமனையில இருக்குது, எல்லாம் சிகிச்சை பெற்றாங்க. இருந்தாலும் நீங்க இலவச மருத்துவமனை கட்டுறீங்க, நல்லது, வரவேற்கத்தக்கது. ஆனால் இதற்கு எவ்வளவு செலவாகும், எத்தனை கோடி செலவாகும், அந்த டாக்டருக்கு சம்பளம் என்ன, இதுக்கெல்லாம் நீங்க இன்னும் சம்பாதிக்கவே இல்லையா? அதை தானே கேட்குறாங்க. உங்க வருமானத்திற்கு மீறிய செயல் இது. அப்ப ஏது பணம், இந்த பணம் எல்லாம் எங்கிருந்து வருது அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஆனா நீங்க ஒரு வீடியோ போட்டு பயந்து போய் புலம்புறீங்க. இனி தவறு செய்திருந்தாலும் இனிமேல் தவறு செய்யாமல் கண்டிப்பாக நேர்மையான முறையில் சம்பாதித்து மக்களுக்கு உதவ முடியும் என்றால் உதவுங்கள். ஏன்னா குறுக்க வரு வரும் பணத்தில் உதவுவது அவ்வளவு மோசம், கெடுதல், நன்மை கிடையவே கிடையாது. கண்டிப்பாக அதை யாரோ ஒருவரை நீங்க பிழைக்க வைக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். யாரோ ஒரு கருப்பு பணத்தை இங்க கொண்டு வந்து ஒயிட் ஆக்குறீங்கன்னு தான் அர்த்தம். இந்த கருப்பு பணத்துக்கு துணை போவாதீங்க, துணை போவாதீங்க என்று சொல்லிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற வரிகளுடன் முடிக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.